ஹோ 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 ஹோ. ஜான் கிறிஸ்.
தாத்தா, போப் பிரான்சிஸ் சொன்ன மாதிரியே நாங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி நன்றி சொன்னோம்.
சூப்பர் ஜான். இன்னைக்கு நாள் 7. உன்னை சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
வெள்ளை ட்ரெஸ்.
ஜான், நீ 6 வயசுல உன் பிறந்த நாள் அன்னைக்கு பலிபீட சிறுவனா ஆனல்ல, அத கடவுளுடைய மகிமைக்காக ஷேர் பண்றியா?
சரி தாத்தா. நான் டெய்லி அம்மா கிட்ட ஆல்டர் பாய் ஆகும்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். என்னோட 5வது பர்த்டே அன்னைக்கு அம்மா சொன்னாங்க, நீ ரொம்ப சின்ன பையன், ஃபாதர் ஒத்துக்கவே மாட்டாரு, அதனால ஆண்டவரே ஃபாதரோடைய மனசுல உணர்த்தி ஃபாதரே என்னை பீடத்துக்கு கூப்பிடணும்னு டெய்லி வேண்டிக்க சொன்னாங்க. உன்னுடைய 6வது பர்த்டேக்குள்ள நீ கண்டிப்பா ஆல்டர் பாய் ஆவன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
நானும் பண்ணேன் தாத்தா, ஆனா ஒண்ணுமே நடக்கல. அடுத்த பர்த்டேவே வந்துருச்சு. பர்த்டேக்கு முன்னாடி அம்மா எனக்கு ஒரு வெள்ளை ஷர்ட் பேண்ட் வாங்கி தந்தாங்க. யாராச்சும் பர்த்டே அப்போ வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்களா? நானும் இப்படிதான் கேட்டேன் தாத்தா. அதுக்கு அம்மா சொன்னாங்க, இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, ஒருவேளை கடவுள் நாளைக்கு கூட உன்னை பீடத்துக்கு கூப்பிடலாம், யோசிச்சு பாரு. முதல் முறையா பீடத்துக்கு போகும்போது வெள்ளை ட்ரெஸ் போட்டு போனீன்னா எவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த நாள் பர்த்டே. நானும் அம்மாவும் பூசையில முட்டி போட்டுருந்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும் சொல்லி முடிச்ச அப்புறம் ஃபாதர் அவராவே தம்பி பீடத்துக்கு வாப்பான்னு கூப்பிட்டாரு. எனக்கும் அம்மாக்கும் பயங்கர சந்தோஷம்.
உன் பர்த்டே அன்னைக்கு ஃபாதர் உன்னை பீடத்துக்கு கூப்பிட எந்த வாய்ப்பும் இல்லாத போது உங்க அம்மா உனக்கு வெள்ளை ட்ரெஸ் போட்டு நம்பிக்கையோட கூட்டிட்டு போனாங்கல்ல, அதுக்கு பேர் தான் எதிர்நோக்கு. ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்க எந்த வாய்ப்பும் இல்லாத போதும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். நம்ம இப்ப படுற கஷ்டங்கள், எதிர்நோக்கோடும் செய்யும் நற்செயல்கள், இவை அனைத்தும் நமக்கு நிலை வாழ்வை பெற்றுத்தரும். அதற்கு அடையாளம் தான் இந்த வெண்ணிற ஆடை. இன்னைக்கான டாஸ்க், நீங்க எதிர்நோக்கி இருக்கும் ஒரு விஷயத்த இந்த சட்டையில எழுதி நாளைக்கு இந்த ட்ரீல மாட்டிடுங்க. லவ்தாத்தோசி 61 என்ன சொல்லுதுன்னா, எந்த நிலையிலும் நமக்கு வழி கிடைக்கும்னு நம்பவும், நமது வழிகளை மாற்றி அமைக்கவும், இயற்கை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யவும் நமக்கு எதிர்நோக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு வழிதான் இன்னைக்கான ஈகோ டாஸ்க். நம்ம ரெண்டாவது குப்பை தொட்டியில மக்காத குப்பைன்னு எழுதி ஒட்டுங்க, அல்லது நீல நிற வண்ணம் பூசுங்க. இதுல பேப்பர் மற்றும் மக்காத குப்பைகளான பிளாஸ்டிக், கண்ணாடி, உலோகம் போன்றவற்றை இதுல மட்டும் போடுங்க. மக்கும் குப்பை மக்கா குப்பை
பிரித்து போட்டால் நலமாகும்.